அனைவருக்கும் Pongal நல்வாழ்த்துக்கள். ஹிந்து வேத மந்திரம் ஒன்று கூறும் பிரார்த்தனையின் விளக்கம் Pongal பண்டிகைக்கு நன்கு பொருந்தி வருகிறது. அந்த மந்திரத்தின் விளக்கம் இதுதான். யார் மங்களத்தை நல்குபவரோ அந்த இறைவனை நாம் பிரார்த்திக்கிறோம். நமது வேள்வி, அதாவது யக்ஞம், சிறப்பாக நிறைவுற அவரை வேண்டுகிறோம். யக்ஞம் செய்பவருக்காக வேண்டுகிறோம். நமக்கு தேவதைகள் நன்மை புரியட்டும், மக்கள் எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும், செடி கொடிகள் நன்கு வளரட்டும். அது மட்டுமா, நம்மிடம் உள்ள இரண்டு கால் உயிர்களுக்கு மங்களம் ஏற்படட்டும், நான்கு கால் பிராணிகளுக்கும் நன்மை உண்டாகட்டும். அடடா, இது என்ன ஒரு அருமையான ஒரு பிரார்த்தனை. அந்த வேத மந்திரம் இவ்வாறு முழங்குகிறது. ஓம் தச்சையோராவ்ருணீமஹே காதும் யக்ஞாய காதும் யக்ஞபதயே தெய்வீ ஸ்வஸ்திரஸ்து நஹ ஸ்வஸ்திர்மானுஷேப்யஹ ஊர்த்வம் ஜிகாது பேஷஜம் ஷண்ணோ ஹஸ்து த்விபதே ஷஞ்சதுஷ்பதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. அதுதான் இந்த மந்திரம். பொங்கலுக்கும் இந்த வேத மந்திரத்திற்கும் அப்படி என்ன பொருத்தம்? இந்த பொருத்தத்தை நாம் சிறிது பார்ப்போம். Pongal நான்கு நாள் பண்டிகை நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அது போகி Pongal, மாட்டுப்பொங்கல், காணும் Pongal என்று நான்கு தினங்களாக நாம் பொங்கலை கொண்டாடி வருகிறோம். இந்த விழா அமைப்பை கவனித்தோம் என்றால் மேற்கூறிய மந்திரம் கூறுவது போல தேவர், மனிதர், விலங்கு, தாவரம் ஆகிய அனைவருடனும் நாம் இணங்கி இருப்பது என்றென்றும் அவசியம் என்பது புரியும். இதுதான் வேதம் கூறும் வாழ்க்கை. அனைத்து உயிர்களும் பல்லுயிர்களும் சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பது, ஆனந்தமாக இருப்பது தான் நமது இந்து மதம் காட்டக்கூடிய ஆன்மீக வாழ்க்கை. Pongal பண்டிகையும் அப்படித்தான். முதலில் போகி பண்டிகை என்றால் என்ன என்று பார்ப்போம். போகி பண்டிகை என்றாலே அதனை அகங்கார துறவு என்று நாம் சொல்ல முடியும். எப்படி? ஒரு சம்பவத்தை கேளுங்கள். தேவர் தலைவனான இந்திரனுக்கு போகி என்று ஒரு பெயர் உண்டு. அவனை வழிபட்டால் திருப்தி, மகிழ்ச்சி, போகங்கள் ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மழைக்கடவுளான வருணன் இந்திரனுக்கு அடங்கியவன். சரியான அளவு மழை பெய்வதே நாட்டுக்கு நன்மை பயக்கும். சமீபத்தில் பெய்தது போல் அதிவிருஷ்டி யாருக்கும் நன்மை பயக்காது. சரியான அளவு மழை பெய்தால் விவசாயம் செழிக்கும், விவசாயம் வளப்படும்.
இதனால் மழை, வளமை, வளர்ச்சி ஆகியவற்றை வேண்டி இந்திரனை கொண்டாடுதல் நமது பாரம்பரியமாகும். ஆயர்பாடி மக்கள் ஆண்டுதோறும் மழைக்காக இந்திரனை வழிபட்டு வந்தனர். அதனால் இந்திரன் சற்று கூடுதலாகவே அகங்காரம் கொண்டான். கண்ணன் அதை போக்குவதற்கு எண்ணி ஆயர்களிடம், எனது அருமை மக்களை, நமக்கு எல்லா வளங்களையும் நல்கும் கோவர்தன மலையே பூஜைக்குரியது. இந்த ஆண்டு முதல் அந்த மலைக்கு நன்றி கூறி நாம் பூஜை செய்வோம் என்றார். ஆயர்குல மக்களும் அவ்வாறே கோவர்தனகிரியை பூஜித்தனர். தனக்கு வழக்கமாக செய்யப்படும் பூஜை நிறுத்தப்பட்டு மலைக்கு பூஜை நடப்பது கண்டு கோபமுற்றான் இந்திரன். உடனே அவன் வருணனுக்கு ஆணையிட்டு பெரும் மழையை தோற்றுவித்தான். இதனால் பயந்த இடைக்குலத்தினர் கிருஷ்ணரை சரண் புகுந்தனர். உடனே கிருஷ்ணர் அனாயசமாக கோவர்தன மலையை தமது இடக்கை சுண்டு விரலால் தூக்கி குடையாய் பிடித்து அனைவரையும் காத்தார். தொடர்ந்து ஏழு நாட்கள் இப்படி செய்து வந்தார் கிருஷ்ணர். தன் உதவியின்றி அனைவரையும் காக்க வல்ல பரமனான கிருஷ்ணனிடம் தனது தவறுக்கு மன்னிப்பு கேட்டான் இந்திரன். அவன் மனம் திருந்தியது கண்டு மகிழ்ந்த கண்ணனோ, இந்திரா, இனி இந்த பண்டிகை உன் பெயராலேயே போகி பண்டிகை என்று வழங்கப்படும் என வரமளித்தார். ஆதலால் இந்திரனின் பெயரான போகி என்று அழைக்கப்படும் இந்த விழா அகந்தை அழிக்கப்பட வேண்டும், தீய குணங்கள் எரிக்கப்பட வேண்டும் என்பதை குறிக்கிறது. அன்பு, அறிவு, ஆன்ம பலம் ஆகியவை பொங்க வேண்டுமானால் முதலில் அகந்தை ஒழிய வேண்டும். போகி பண்டிகை அன்று வெறும் குப்பையை கொளுத்துவதை விட நமது மனதில் உள்ள அகங்கார குப்பையை கொளுத்துவது சாலச் சிறந்தது. நமது எண்ணங்களிலும் நமது புத்தியிலும் இருக்கக்கூடிய குப்பைகளை தேவையில்லாமல் வாட்ஸ்அப் மூலமாக தேவையில்லாமல் நாம் சேர்த்து சேர்த்து வைக்கும் சிந்தனை குப்பைகள் அனைத்தையும் கொளுத்துவது மிக மிக நல்லது. பீடாவையும் வெற்றிலை பாக்கு போடுவதையும் துறப்பதை விட மனிதன் தனது அகங்காரத்தை, ஆணவத்தை, ஆணவம் மலத்தை மனிதன் துறக்க வேண்டும் என்பார் பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர். ஏனெனில் அகங்கார துறவு என்பது ஆண்டவன் உறவு என்பது அவர் காட்டிய ஒரு தெளிவு.
அடுத்து Pongal திருநாள். சூரிய பகவானை போற்றும் Pongal திருநாள் அது. உயிர் போன்ற நெல்லையும் நீரையும் சேர்த்து நமக்கு உயிரளித்த கடவுளுக்கு படைப்பதுதான் Pongal. நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். தேவர்களின் பகல் பொழுது தை மாதம் முதல் ஆறு மாதங்கள். தை மாதத்தில் செய்ய துவங்கும் அனைத்து செயல்களும் மங்களமாகவே நிறைவு பெறுவது Pongal விழாவின் தாத்பரியம். தேவர்களை துதிப்பது Pongal அன்று செய்யப்படும் முக்கிய வழிபாடு ஆகும். உலகுக்கே கண் கண்ட தெய்வமாக விளங்குபவன் கதிரவன். ரிக் வேதம் மூன்று அக்னிகளில் ஒன்றாக கதிரவனை குறிப்பிடுகிறது. சூரியன் எல்லா வடிவமாகவும் பிராணனாகவும் அக்னியாகவும் ஒளியாகவும் சக்தியாகவும் உள்ளான். பிரபஞ்சத்திற்கு ஒளி, உஷ்ணம், சக்தி ஆகியவற்றை பல கோடி ஆண்டுகளாக அளித்து வருகிறான் சூரிய தேவன். இதய நோய், காமாலை நோய் ஆகியவற்றை நீக்கும் ஆற்றல் உள்ளவன் சூரியன் என்கிறது நமது அதர்வண வேதம். மக்களை செயல்புரியுமாறு தூண்டி சோம்பல், அறியாமை ஆகியவற்றை நீக்குபவன் சூரிய தேவன். சூரியனை தினமும் காயத்ரி மந்திரத்தின் மூலமாக நாம் அனைவரும், நல்ல இந்துக்கள் அனைவரும் வழிபடுகின்றோம். காயத்ரி மந்திரத்தின் சிறப்பு அது உன்னதமானது. காயத்ரி மந்திரத்தை ஜபிப்பவன் புத்திசாலியாக மட்டுமல்லாமல் பரந்த மனதை கொண்ட எதையும் துல்லியமாக ஆராயத்தக்க நோக்கத்தக்கனாகவும் மாறுகிறான். காயத்ரி மந்திரம் இதன் பொருள் என்ன தெரியுமா? மிக அருமையானது. யார் நமக்கு மேலான அறிவினை தூண்டி விடுகிறாரோ அந்த உயர்ந்த சக்தியை, அதாவது சவிதா, சவிதா என்றால் சூரியன், அந்த உயர்ந்த சக்தியை வணங்குவோம் என்பது காயத்ரி மந்திரத்தின் பொருள். சூரியனுக்கு Pongal படைத்து வழிபடுவது நமது மரபு. இப்படி நாம் உலகியல் ரீதியில் செய்யும் பொங்கலை சான்றோர்கள் எவ்வாறு கூறுவார்கள் தெரியுமா? சிதம்பரம் சுவாமிகள் திருப்போரூர் சந்நிதி முறையை சேர்ந்த ஒரு சைவ மகான். அவர் பொங்கலை மதுரச்சோறு என்று குறிப்பிடுகிறார். அது என்ன மதுரச்சோறு? அவர் நாம் தை முதல் தேதி மட்டுமல்லாமல் தினமும் Pongal படைக்க வேண்டும் என்கிறார். அதுவும் எப்படிப்பட்ட Pongal? Pongal செய்பவர்கள் மூன்று கற்களை அடுக்கி அடுப்பினை வடிவமைப்பார்கள். அன்பு, பொறுமை, ஆசையின்மை ஆகிய மூன்று நற்பண்புகளை கொண்டு அடுப்பு செய்யப்பட வேண்டும் என்கிறார் சுவாமிகள். அடியவரது நற்பண்புகள் அடுப்பாகிவிட்டன. அடுப்பு மட்டும் போதுமா? Pongal செய்வதற்கு விறகு, அக்னி, பானை போன்றவை வேண்டுமே.
விறகு எங்கே இருக்கிறது? விறகு நம்மிடமே இருக்கிறது. நமது ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்கள்தான் அந்த விறகுகள். விறகை பற்ற வைக்க நெருப்புக்கு என்ன செய்வது? ஞானமே அக்னி. ஞானாக்னி தோன்றியதும் மாயை, கன்மம், ஆணவம் ஆகியவை எரிந்துவிடும். ஆன்மா, அதாவது உயிர் என்ற பானையை அடுப்பில் வைத்து அதனுள் நமது நல்லது கெட்டது அனைத்தையும் சுவாமிகள் இடச் சொல்கிறார். இப்படி சமைக்கும் போது நமது மனம் பக்குவப்பட்டுவிடும். சமைத்தல் என்றாலே பக்குவப்படுத்துதல் என்றுதானே பொருள். Pongal ருசியுடன் இருக்க வெல்லம், சர்க்கரை ஆகியவை இடாது கருப்பஞ்சாறு இடுவது பாரம்பரிய வழக்கம். இறை அருள்தான் அந்த கருப்பஞ்சாறு. இது சேர்ந்ததும் கிடைப்பதுதான் மதுரச்சோறு. பக்குவப்பட்ட நம் குணங்களில் நிலைத்து நின்று இறை அருள் கூடும்போது கிடைப்பது பிரம்மானந்தம். அதுவே மதுரச்சோறு என்கிறார் தவத்திரு சுவாமிகள். ஆக இப்படி நம்மை நாம் நன்கு சமைத்து கொண்டு பிரம்மானந்தம் பெற வேண்டும் என்பதே தைப்பொங்கலின் ஆன்மீக தாத்பரியம். வெறும் பொங்கலை மட்டும் சமைக்காமல் அந்த தினத்திலாவது நாம் நம்மை சமைத்து கொள்ள வேண்டும், பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டாலே நமது மனம் பொங்கலோ Pongal என்று பொங்கும், என்றென்றும் பொங்கும். அடுத்து விலங்குகளுக்கு நன்றி கூறும் மாட்டுப் Pongal உலகத்தில் வேறு எங்குமே இல்லாத ஒரு அருமையான திருவிழா. விலங்குகளில் முக்கியமான பசுவிற்கு பூஜை செய்வதன் மூலம் அனைத்து விலங்குகளுக்கும் நன்றி கூறும் தினம் இது. விலங்குகள் கீழானவை என்று நினைக்கிறோம். ஆயினும் அவை நம்மை விட வாய்ப்புகள் குறைந்தவையே தவிர கீழான உயிர்கள் கிடையாது. இந்தோனேஷியாவில் புத்த பிக்ஷுக்களால் வளர்க்கப்படும் புலிகள் தங்களது புத்த பிக்ஷுக்களை தங்கள் மீது ஏற அவை அனுமதிக்கின்றன. அவர்களின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படுகின்றன. நாம் அதிகமாக அன்பை வெளிப்படுத்தும் போது விலங்கும் அன்பை வெளிப்படுத்துகிறது. கொடிய விலங்குகளே எப்படி என்றால் சாதுவான விலங்குகள் எப்படி பழகும்? பசுவின் உடலில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வசிப்பதாக ஐதீகம். முற்காலத்தில் அதிதி பூஜை மிக முக்கியமாக கடைபிடிக்கப்பட்டது. தினமும் வீட்டில் பூஜை முடிந்து சாப்பிடும் முன்பு வெளியே சென்று வாசலில் நின்று அன்றைய அதிதிக்காக, அதாவது விருந்தினருக்காக காத்திருக்க கூறுகிறது நமது சாஸ்திரம். எவ்வளவு நேரம் அப்படி காத்திருக்க வேண்டும்?
மடி நிறைந்த பசுவினை பால் கறக்க ஆகும் நேரம் வரை விருந்தாளிக்காக காத்திரு என்கிறது சாஸ்திரம். இதன் மூலம் நம் முன்னோரின் ஒவ்வொரு வீட்டிலும் பசு இருந்தது, அவற்றை அவர்கள் மிகவும் கௌரவமாக நடத்தினர் என்பதும் புரிகிறது அல்லவா? இப்படி புராணங்கள் பசு மாடுகளை போற்றுவதை தற்கால அறிவியல் கண்டுபிடிப்புகளும் உறுதிப்படுத்துகின்றன. பசு இயற்கையாக இறந்தபின் அதன் கொம்பை சேகரித்து அதன் உள்ளிருக்கும் துளையில் பசுஞ்சாணம் இட்டு பூமியில் புதைக்க வேண்டும். ஆறு மாதத்திற்கு பிறகு அந்த மட்கிய பசுஞ்சாணத்தை வெளியில் எடுத்து வயலுக்கு பயன்படுத்தினால் அது மிகச்சிறந்த இயற்கை உரமாகிறது. மாட்டின் கொம்பு வான் வெளியில் உள்ள பல சக்திகளை கொம்பின் மூலமாக ஆகர்ஷிக்கிறது. அப்படி சேகரித்ததை தன் காலடி வழியாக பூமியில் செலுத்துகிறதாம். பசுமாட்டின் கொம்புக்கு சக்தியை சேகரித்து வைக்கும் தன்மை உள்ளது. பசுஞ்சாணத்தில் சுண்ணாம்பு சத்து அதிகம். இது இயற்கையில் உருவாகும் நுண்ணுயிர்களுக்கும் பயிர்களுக்கும் மிக மிக அவசியம். இவ்வாறு அதிசய சக்தியுள்ள பசுவின் கொம்பு சாண உரம் மிக குறைந்த அளவே நீரில் கரைத்து ஊற்றினாலும் நிலத்தின் உயிர் சக்தி அதிகரிக்கிறது என்பது இன்றைய விஞ்ஞான கண்டுபிடிப்பு. இப்படி பல சிறப்புகளை உடைய பிராணிக்கு நன்றி பாராட்டும் தினமே மாட்டுப் பொங்கலாக நாம் கொண்டாடுகிறோம். பல இல்லங்களில் கணு என்ற பெயரில் பறவைகளுக்கு சித்திரான்னம் வைப்பர். பெண்கள் தங்கள் பிறந்த வீட்டிற்காக பிரார்த்திப்பார்கள். மாடு வைத்திருப்போர் பூஜை செய்வர். மாட்டின் கொம்புகளில் புது வஸ்திரம் சுற்றுவர். மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு போன்ற வீர விளையாட்டுகளும் அன்று நடைபெறும். இப்படி மாட்டுப் Pongal என்றால் மாடு வைத்திருப்பவர்கள் மட்டுமல்ல, உயிர் வைத்திருப்பவர்கள் அனைவரும் அனைத்து உயிர்களின் நன்மைக்காகவும் நினைப்பது, பிரார்த்தனை செய்வது மாட்டுப் பொங்கலில் மிக முக்கிய அம்சமாக இருக்கிறது. இறுதியாக அனைவரிடமும் ஆசி பெற வைக்கும் காணும் Pongal. Pongal திருவிழாவின் கடைசி நாள் காணும் Pongal எனப்படுகிறது. பெரியவர்களிடம் நேரில் சென்று ஆசி பெறும் நாள் அது. அன்று உற்றார் உறவினரிடமும் நண்பரிடமும் சென்று பழகி மகிழும் தினம். பிறரிடம் இணைந்து இருந்து அவர்களது நற்பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்தும் நாள் இது. இப்படி Pongal திருவிழாவின் மூலமாக அகந்தை அகன்று தூய மனத்தினராகி தேவர்களையும் மிருகங்களையும் சக மனிதர்களையும் மதித்து ஒரு சேர நாம் அனைவரும் வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதுதான் வேதம் கூறும் வாழ்க்கை முறை. Pongal விழா அந்த வாழ்க்கை முறையை உணர்த்துகிறது. வளம் பெருகி ஆரோக்கியம் நிறைந்து எல்லா நல்ல உறவுகளுடன் இணங்கி வாழ்ந்து ஆனந்தம் பொங்க இறைவன் நம் அனைவருக்கும் அருளட்டும். நம் மனதில் என்றென்றும் ஆனந்த களிப்பு இருக்கட்டும். பொங்கலோ Pongal. ஜெய் ஸ்ரீராமகிருஷ்ணா.